அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். தத்புருஷாய வித்மஹே மகாசேனாதிமே தன்னஸ்கந்த பிரதிதாது சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுருஷனுடைய திருவருளாலும் இன்றைய தினம் பரணி நட்சத்திரம் மேசராசிக்கும் மிருகசீஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்கும் எவ்வாறாக திருமண பொருத்தம் அமையுங்கிறது பார்ப்போம். ஏற்கனவே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு முப்பத்தாறு வீடியோ கொடுத்துருக்குறோம். அதன் பிரகாரம் பார்த்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக பொருத்தம் எப்படி உள்ளது அப்படிங்கிறது கொடுத்துருக்குறோம். அத்தனையும் நீங்கள் பார்த்து தெளிவு பெற்று உங்கள் வரனை பார்த்து பார்க்க வேண்டும். இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, இதுக்கெல்லாமா அப்படின்னு கூட தோணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மொத்தமாக கொடுத்தா நல்லா இருக்குமே. மொத்தமாக கொடுக்கலாம், மூணு மணி நேரம் மேலே ஆகும். யார் பார்ப்பாங்க? இருக்கக்கூடிய ஆறு மணி நேரம் ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் வீடியோவே பார்க்குறது இல்லை இந்த காலம். அப்போ இந்த வீடியோ வந்து நிறைய தெளிவுபடுத்தணும்னா தனித்தனியாக உங்களுக்கு என்னுடைய பொண்ணு பரணி நட்சத்திரம், மிருகட்சித்த நட்சத்திரம் மிதுன ராசி பொருந்தமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த தெளிவு உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்போ இதெல்லாம் பார்த்து ஒவ்வொரு நட்சத்திரம் தான் உங்களுக்கு வரும். ஒரு வரனுக்கு இருபத்தேழு நட்சத்திரம் ஏதேனும் ஒரு நட்சத்திரம் வரும். அதில் உடைப்பட்ட நட்சத்திரம் ரெண்டு ரெண்டு வரும். அதனால் முப்பத்தாறு கணக்குங்கிறது. ஆகவே இது போன்ற அமைப்பில் ஜாதக பொருத்தம் பார்த்து தெளிவு பெறணும். இப்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு எப்படி அமையுது, நம்ம பொண்ணு பரணி நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கும்போது, இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பெண்ணுடைய நட்சத்திரம் பரணி, அது பேரெழுத்து லீ லு லே லோ, இதுதான் பேரெழுத்தாக வரும். இந்த பேரெழுத்து உடையவர்கள் பரணி நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்கு வே ஓ கா கி, வே ஓ கா கி போன்றவற்றை அவங்களும் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியை எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பட்டு வர்றதுனால அது ரிஷபராசிக்கும் குறிக்கும் குறிக்கும் மிதுன ராசியும் வரும். ஆகவே இந்த பேரெழுத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து எவ்வாறாக பொருத்தம் இன்னொரு முறை அது பார்த்துட்டோம். தினப்பொருத்தம் நன்றாக உள்ளது, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது, மகேந்திர பொருத்தம் நன்றாக உள்ளது, ஸ்திரீ தீர்க்கம் இல்லை, யோனி பொருத்தம் உண்டு, ராசி பொருத்தம் இல்லை, ராசி அதிபதி பொருத்தம் இல்லை, வசிய பொருத்தம் இல்லை, ரஜ்ஜூ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் நன்றாக அமைந்து உள்ளது. இது பயன்படுத்தி கொண்டு ஜாதக பொருத்தம் இதுவே அமையும். அடுத்து லக்னம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று சரியான முறையில் அமையும்.
ரெண்டு, நாலு, எட்டு, பன்னிரெண்டு போன்றவற்றை அமையாது. இது தவிர்க்க வேண்டும். ஆறாவது லக்னம் ஒத்து வராது, எட்டாவது லக்னம் ஒத்து வராது. ஆகவே இந்த மாதிரிலாம் தடுக்கணும், தவிர்க்கிறது நல்லது. அடுத்து திதி சூன்யம் இல்லாத காலமாக இருக்கணும். இது தனி நம்ம வந்து ஃபில்டர்லாம் பண்ணணும். இப்போ வந்து பொருத்தம், தினப்பொருத்தம் இருந்தால் ஆயுள் ஆரோக்கியம் தம்பதிகளுக்கு நல்லபடியாக கொடுக்குது. கனப்பொருத்தங்கிறது மங்களத்தை கொடுக்கும், ரெண்டு பேர் நல்லா சௌக்கியமாக வாழக்கூடிய தன்மை. மகேந்திர பொருத்தம் வந்து செல்வம், புத்திர செல்வம், தனம், பணம் எல்லாமே சேர்ந்து எல்லா செல்வம் பெற்று வாழக்கூடிய தன்மை மகேந்திர பொருத்தம். ஸ்திரீ தீர்க்கம்ங்கிறது சொத்துக்கள் வாங்க, சேர்த்து கொள்ள இதெல்லாம் வந்து அமையும். அடுத்து யோனி பொருத்தங்கிறது தம்பதியினுடைய உறவு, ஆண் பெண் அந்யோன்யமாக இருப்பது. ராசி பொருத்தம் அப்படிங்கிறது வம்ச விருத்தி. ராசி அதிபதி பொருத்தங்கிறது சீக்கிரம் கரு தங்குறும், சீக்கிரம் குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை உண்டாகும். வசிய பொருத்தம்ங்கிறது கணவன் மனைவி மிகவும் அன்போடு இருக்கிறது, வசித்தல். வசிய பொருத்தங்கிற ரெண்டு பேரும் ஈர்ப்பு சக்தி வேணும். அடுத்து ரஜ்ஜூ பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் அதான் நன்றாக உள்ளது, தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நாடி பொருத்தம், வேதை பொருத்தம். இதில் நம்மளுக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது, எத்தனை பொருத்தம் இருந்தாலும் நம்மளுக்கு முக்கியமான முதலில் தேவை ரஜ்ஜூ பொருத்தம் இருக்கணும். இல்லைன்னா திருமணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்து யோனி பொருத்தம், இது அமையலைன்னா திருமணத்தை தடுத்துக்கலாம், வேறு ஜாதகம் பார்க்க வேண்டியதுதான். ஆனால் இந்த ஜாதகத்துக்கு எல்லா பொருத்தம், யோனி பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் சொல்லக்கூடிய ரஜ்ஜூ பொருத்தம் அமைந்தால் திருமணம் செய்யலாம். இதிலே நம்ம வந்து செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இந்த ஆறு எட்டாவது ராசி தடுக்கணும், தவிக்கணும். சந்திராஷ்டம ராசி இருக்கக்கூடாது. திதி சூன்யமான காலமாகவும் இருக்கக்கூடாது ஆண் பெண் இருபாலருக்கும். அப்படி பார்க்கும்போது மேச ராசிக்கு திதி சூன்யம் வந்து சஷ்டி திதி, மிதுன ராசிக்காரங்களுக்கு திதி சூன்யமாக அமைந்தது பஞ்சமி, சஷ்டி, சதுர்த்தி திதி. ஆகவே அதே மாதிரி சந்திராஷ்டமங்கிறது மகர ராசி வரும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. மேச ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசி சந்திராஷ்டமம். இத்தனையும் தடுக்கணும், இத்தனையும் குறைபாடாக இருக்கிற இத்தனையும் ஃபில்டர் செய்து ஜாதக ரீதி என்னென்ன அமையுங்கிறது பார்த்துக்கணும். இந்த மேலும் இந்த ஜாதகத்துக்கு கிரகங்கள் நல்லா இருக்கா, களத்திர பாவம் நல்லா இருக்கா, குடும்ப ஸ்தானாதிபதி நல்லா இருக்குதா, பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குதா, பாக்கியம் நல்லா இருக்குதா, லாபஸ்தானம் நல்லா இருக்கா, இத்தனையும் ஆராயணும். இத்தனை பார்த்து திருமணம் செய்யும்போது தம்பதிகளுடைய வாழ்க்கை மிகவும் அன்போடும் அரவணைப்போடும் இருக்கும். இப்போ மேலும் இன்னொரு முறை அந்த பொருத்தம் எவ்வாறாக இருக்குங்கிறது பார்த்துருவோம். தினப்பொருத்தங்கிறது நன்றாக உள்ளது, கணப்பொருத்தங்கிறது உத்தமம் நன்றாக உள்ளது, மகேந்திர பொருத்தமும் இருக்குது, ஸ்திரீ தீர்க்கம் இல்லை, யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது, ராசி பொருத்தம் இல்லை, ராசி அதிபதி பொருத்தம் இல்லை, வசியம் இல்லை, ரஜ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் உண்டு, வேத பொருத்தம் உண்டு. இதில் நம்மளுக்கு முக்கியமான மங்கள மங்கள பொருத்தம், யோனி பொருத்தம் அமைந்ததால் திருமணம் செய்யலாம். ஆகவே இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் சேருமா, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசி சேருமா அப்படின்னு பார்த்தா சேரும். இருப்பினும் இந்த நாலாவது நட்சத்திரம் ஒரு பரணி, அடுத்து கிருத்திகை, அடுத்து ரோகிணி, அடுத்து மிருகசீரிஷம். அது நாலாவது நட்சத்திரமாக இருப்பதால் திருமண பொருத்தம் நன்றாகவே இருக்கும். உங்கள் ஜாதகம் ஆண் பெண் இவருடைய ஜாதகம் மறுபடியும் ஆராய்ந்து திருமண முகூர்த்தம் குறிப்பது உத்தமம். ஜாதகம் நிறைய வரும். நம்மளுக்கு ஏற்ற நட்சத்திரம் அப்படிங்கிற முதல்ல எடுத்துக்கணும். அந்த காலத்திலே சரியான முறையில் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். நம்ம பெண் பார்க்கும்போது தடையில்லாத காலமாக இருக்குதான்னு பார்க்கணும். அப்போ திதி சூன்ய காலத்துலேயும் போகக்கூடாது, சந்திராஷ்டம ராசிலையும் போகக்கூடாது. அன்னைக்கு நல்ல நாள் இருக்கும். ஆகவே அத்தனையும் வந்து நம்ம வந்து தவிர்த்து ஒரு பெண் ஒரு ஆண் இருவரும் இணைந்து வாழ்க்கையில் சமூகத்தில் அந்தஸ்தோடு வாழ இந்த திருமண பொருத்தம் மிகவும் உதவிகரமாக இருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.